Prabanja Sakthi T V.
Video nineteen. கடமை மாத இதழ் ஜூலை இரண்டாயிரத்து நான்கு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகை மற்றும் தினத்தந்தி தமிழ் பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: நாற்பத்தைந்து கிலோவுக்கு மேல் சோறு வடித்தால் களிதான். காஷ்மீரில் அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தின் கீழ் திருமண விருந்தில் நாற்பத்தைந்து கிலோவுக்கு மேல் சாதம் வடித்தால் ஜெயிலில் களி தின்ன வேண்டியதுதான்.
இப்படியாவது ஆடம்பர திருமணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தால் சரிதான்.
செய்தி: forty-five clear civil services selection. At least forty-five candidates from Tamil Nadu, including five women, have cleared the civil services selection, including final interviews conducted by the Union Public Services Commission.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்களும் யுவதிகளும் யூபிஎஸ்சி தேர்வில் மற்ற மாநிலங்களைச் சேர்ந்தவர்களை திணறடிக்க வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டின் தலை நிமிரும்.
செய்தி: India-born M P evicted. An India-born Labour M P was evicted from his seat right behind the British Prime Minister, Tony Blair, in the House of Commons to make way for two women members in flashy clothes to provide a new T V-friendly background for the Prime Minister.
நியாயம்தானே? டிவியில் பிரதமரை பார்க்கும்போது அவருக்கு பின்னால் இரண்டு இளம் பெண்கள் இருந்தால் பார்ப்பவர் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், மனதுக்கும் இதமாக இருக்கும்.
செய்தி: With Sonia Gandhi saying no, Manmohan is set to become Prime Minister. Sonia Gandhi, after resisting enormous pressure from the Congress Parliamentary Party and the ranks, was authorized to take an appropriate decision on who should be the Prime Minister.
Her choice is known to be Doctor Manmohan Singh.
ஆரிய இனத்தில் பிறந்த தலைவர்களை ஒதுக்கிவிட்டு சீக்கிய சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த மன்மோகன் சிங்கை பிரதமராக்கிய சோனியா காந்தி பாராட்டுக்குரியவர்.
Seidi, T N rollback, all family cards eligible for rations, free power to all farmers, free bus passes to all school students, fifty percent concession for college students, government employee, all disciplinary action dropped, all defamation cases against newspapers withdrawn, privileges issue proceedings against the Hindu and Murasoli to be dropped, anti-conversion law repealed, all cases under TESMA withdrawn.
மாண்புமிகு தமிழக முதல்வர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தாய் உள்ளத்தை பார்த்து தமிழ்நாடே புல்லரித்து போய்விட்டது. இன்னும் இரண்டு ஆண்டுகள் கழித்து தமிழ்நாட்டில் உள்ள ஏமாளி திராவிடர்கள் மீண்டும் முதுகை காட்டுவார்கள். அதுவரையில் அம்மா அவர்கள் சவுக்கை மறைத்து வைக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள்: தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையை மாற்ற முடியாது.
ஐயா திருவள்ளுவரே, பிரபஞ்ச சக்தி பாலாவாகிய நான் எந்த தலைவனுடைய திருவடிகளையும் பொருந்தி நினைக்கவில்லை. ஆனால் நான் எந்த மனக்கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்கிறேன். போதுமா?
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதற்கு சமம் என்று விநாயகர் சொன்னது இந்துகளுக்கு வேதவாக்கு. ஆஸ்திரிக்கின மக்கள் யானையை கடவுளாக வழிபட்டார்கள். அதற்கு பின்னால் வந்த திராவிடர்களும் அந்த நம்பிக்கையை கடைபிடித்தார்கள். கற்பனை வளமிக்க ஆரியர்கள் அந்த யானையை மனிதனாக்கி விநாயகர் என்ற பெயரில் பெருமைக்குரிய கடவுளாக உயர்த்தி மக்கள் மனதில் பதிய வைத்தார்கள். பிள்ளையாரை ஆரிய கடவுள் என்று சொல்வது தவறு. மனம் ஒருநிலைப்படுவதுதான் பக்தி. அதற்கு முச்சந்தியில் இருக்கும் விநாயகர் உதவி செய்தால் அவருக்கு தோப்புக்கரணம் போடுவதில் தவறில்லை. ஆனால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகிறோம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்வதும் கலவரத்தில் ஈடுபடுவதும் கண்டிக்கப்பட வேண்டிய செயல்கள்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
உலகத்தில் எத்தனையோ இன மக்கள் தோன்றினாலும் தங்களுக்கென்று தனித்தன்மையை நிலைநாட்டி சிறப்போடு வாழ்ந்து காட்டியவர்கள் ஆரியர், திராவிடர் என்ற இரண்டு இன மக்கள் என்பது வரலாறு கூறும் உண்மை. ஆரியர்கள், திராவிடர்கள் இருவருமே தங்களுடைய நாகரிகத்தை வளர்ப்பதற்கு இந்திய துணைக்கண்டத்தை பயன்படுத்தி கொண்டனர். இந்த நாட்டிற்குள் வரும் முன் அவர்களுக்கு ஆரியர், திராவிடர் என்ற அடையாளம் கிடைக்கவில்லை. இனப்பற்றும் இனப்பெருமையும் வளர்த்து கொண்டதால் வந்தவைதான். உலகில் கோடிக்கணக்கான மக்கள் தங்களுக்கென்று இனமே இல்லாமல் வாழ்கின்றனர். ஒரு மனிதன் பணம் இல்லாமல் வாழலாம், ஆனால் இனம் இல்லாமல் வாழக்கூடாது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
கம்ப்யூட்டர்ஸ். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக கம்ப்யூட்டர் உருவத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து வருகிறது. நம்ப முடியாத வேகத்தில் தகவல் சேகரிக்கப்பட்டு ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அனுப்பப்படுகிறது. இந்த நடவடிக்கையை எங்கோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டு ஒரு பொத்தானை அழுத்தி கட்டுப்படுத்துவது இதற்கு முன் எண்ணி பார்க்காத சாதனை. பாக்கெட் கால்குலேட்டர் முதல் ரோபோ வரை கம்ப்யூட்டர் பல தலைமுறைகளை கடந்து வந்துவிட்டது. மிக அதிகமாக பயன்படுத்தப்படும் பிரசித்தி பெற்ற கம்ப்யூட்டர் பர்சனல் கம்ப்யூட்டர் ஆகும்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Nouns that tell the name of a male person, animal or bird belong to the masculine gender. Example, hero, bull, cock. Nouns that tell the name of a female person, animal or bird belong to the feminine gender. Maid, tigress, hen. Nouns that refer to both male and female belong to the common gender. Member, teacher. Nouns of lifeless objects belong to a neuter gender. House, sky. Be a man of quotations. If you admire a man, follow him. If you admire a woman, marry her. Your strength will be known only when everybody is against you.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
மெய்யெழுத்து இப் இவ் இப் இவ். உயிர்மெய் எழுத்து கம் கம் சம் ஜம் டம் டம் தம் தம். Come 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 some some ஜம் ஜம் டம் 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 தம் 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 தம். பம் ஃபம் பம் பம் மம் யம் ரம் லம் வம் நம் நம் பம் ஃபம் பம் பம் மம் யம் ரம் லம் வம் நம். சம் ஷம் ஹம் சம் ஷம் ஹம்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய பாராளுமன்றத்திற்கு கீழ்கண்ட அதிகாரங்கள் உள்ளன. இந்தியாவில் இப்போது இல்லாத புதிய பகுதிகளை இந்தியாவோடு இணைத்துக் கொள்ளலாம். ஒரு மாநிலத்தை இரண்டாக பிரிக்கலாம். இரண்டு மாநிலங்களை ஒன்றாக இணைக்கலாம். ஒரு மாநிலத்தின் பரப்பளவை கூட்டலாம் அல்லது குறைக்கலாம். ஒரு மாநிலத்தின் எல்லைகளை பெயரை மாற்றியமைக்கலாம். மேற்கூறிய அதிகாரத்தை பயன்படுத்துவ முன் அது பற்றிய மசோதாவை சம்பந்தப்பட்ட மாநில சட்டமன்றம் விவாதித்து அந்த கருத்துகள் பாராளுமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட வேண்டும். அதன் பிறகே மசோதா சட்டமாக நிறைவேற்றப்படும். இத்தகைய மாற்றம் எதுவும் அரசியல் சாசனத்தை மாற்றியதாக கருதப்பட மாட்டாது.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
உன்னை விட்டு பிரிக்க முடியாதது நீ மட்டும்தான். இந்த உண்மை தெளிவாக தெரிந்தால் யார் பிரிந்தாலும் மனம் தளர மாட்டாய். இதை மற்றவர்களிடம் சொல்லி அவர்கள் மனதை புண்படுத்தாதே.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அவசர பிரகடனம் ரத்து செய்யப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அரசியல் வட்டாரம் களைகட்டி கல்யாண கோலம் பூண்டது. தேர்தலில் ஜெயிப்பதற்காக அரசியல் வியூகங்கள் வகுக்கப்பட்டன. நான் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று விரும்பினேன். அதேபோல் தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்றும் விரும்பினேன். ப. ராமச்சந்திரன் தலைமையிலான பழைய ஸ்தாபன காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸை எதிர்த்தது எதிர்பார்த்த விஷயம்தான். அந்த முடிவு எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் பழைய காங்கிரஸ் திமுகவோடு தேர்தல் கூட்டணி அமைத்தது எனக்கு பிடிக்கவில்லை. தர்ம சங்கடமான நிலைமை. எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக அதுவரை இந்திரா காந்தியை அவருடைய கட்சியை ஆதரித்தது கிடையாது. ஆனால் திமுகவுக்கு எதிரணியில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்திரா காங்கிரஸோடு கூட்டணி அமைத்து கொண்டது. அதிமுகவின் கூட்டணி உறவு கூட எனக்கு கிடைக்கவில்லை. ஏமாற்றம்தான். அதைவிட பெரிய வேதனை திமுகவை கூட்டணி கட்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. வேறு வழி இல்லாததால் இந்திரா காங்கிரஸ் மீது எனக்கு இருந்த கோபத்தை எல்லாம் கொட்டுவதற்கு இதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு மேடைகளில் ஏறி பேச ஆரம்பித்தேன். திமுக தொண்டர்கள் அமைத்த மேடைகளில் அவர்களிடம் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவர்கள் அனுமதி பெற்று சாதிக் பாட்ஷா, ஆசை தம்பி ஆகியோருடன் ஒரே மேடையில் அமர்ந்து பேசும் வாய்ப்பு கிடைத்ததை இப்போதும் பெருமையாக கருதுகிறேன். திமுகவில் குறைகள் இருந்தன. ஆனால் அந்த கட்சியில் இருக்கும் எல்லா தலைவர்களையும் தொண்டர்களையும் என்னால் வெறுக்க முடியவில்லை. நான் திமுகவை பாராட்டியோ அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தோ நன்றி தெரிவித்தோ பேச வேண்டிய நிலை ஏற்படவில்லை. மத்திய சென்னையில் ப. ராமச்சந்திரன் ராட்டை சின்னத்தில் போட்டியிட்டதால் என் தர்ம சங்கடம் ஓர் எல்லைக்கு மேல் போகவில்லை. அந்த நாட்களில் நான் பழகிய திமுக தொண்டர்களும் சென்னை நகர இரண்டாம் வரிசை மூன்றாம் வரிசை நிர்வாகிகளும் எனக்கு கொடுத்த மரியாதையை, என்னிடம் காட்டிய அன்பை என்னால் மறக்கவே முடியாது. மறந்தால் நான் மனிதனே அல்ல.
அடுத்த தலைப்பு சிறுகதை.
அஞ்சு பவுனுக்காக முத்துவேல் பிள்ளைக்கு சொந்த கிராமத்திலும் டவுனில் வந்து குடியேறிய பிறகு தூத்துக்குடியிலும் நல்ல செல்வாக்கு இருந்தது. தன்னுடைய மகள் வசந்திக்கு முப்பத்தைந்து பவுன் தங்க நகையும் தூத்துக்குடியில் ஒரு வீடும் ரொக்கமாக ரூபாய் ஐம்பதாயிரமும் சீதனமாக கொடுத்து தன்னுடைய ஜாதிக்காரர்கள் எல்லோரையும் மூக்கில் விரல் வைக்க வைத்து விட்டார். ஆனால் தன்னுடைய ஜாதியில் தான் ஒரு பெரிய ஏமாளியாகிவிட்டோம் என்ற எண்ணம் அவ்வப்போது அவரை வாட்டியது. ஜாதியை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் கொழுந்துவிட்டு எரிந்தது. சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார். சந்தர்ப்பம் வந்தது. அவருடைய மகன் அரசாங்கத்தில் கௌரவமான வேலையில் சேர்ந்து அவனுடைய கல்யாண பேச்சு ஆரம்பமாயிற்று. பெண் வீட்டுக்காரர்கள் முத்துவேல் பிள்ளையிடம் நேரடியாகவும் ஆள் மூலமாகவும் அவர் மகனுக்கு திருமணம் பேசி வந்தார்கள். பிள்ளை முதலில் இப்போது என்ன அவசரம் என்று பந்தா காட்டினார். ஒரு வருடம் கழித்து கொஞ்சம் இறங்கி வந்தார். சரி, எவ்வளவு சீதனம் கொடுக்க முடியும் என்று உருமினார். உங்கள் பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்த மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாயும் வீடும் கொடுத்து விடுவார்கள், நகை மட்டும் முப்பது பவுன் போடுவார்கள் என்று சொன்னவரிடம் சீறினார். முப்பது பவுனா? சரி, நீங்கள் போய்விட்டு அப்புறம் வாருங்கள். ஒரு பெண் வீட்டுக்காரர் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, சரி, நீங்கள் கொடுத்த அதே முப்பத்தைந்து பவுன் என் மகளுக்கு நான் கொடுக்கிறேன் என்றார். முத்துவேல் பிள்ளை ஆவேசத்தோடு, அதை விட ஐந்து பவுன் அதிகம் கொடுத்தால்தான் அடுத்த பேச்சு, எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். ஜாதி முழுவதும் மீண்டும் மூக்கில் விரல் வைத்தது. ஆறு மாதங்களுக்கு பிள்ளை டவுனிலும் கிராமத்திலும் கம்பீரமாக நடந்தார். ஒரு நாள் அவர் தனக்கு வந்த கடிதத்தை படித்து பார்த்தார். அன்புள்ள மாமா, உங்கள் மகன் உத்தமர், ஒரு பவுன் நகை கூட இல்லாத என்னை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்று எழுதியிருந்தது. இப்போது பிள்ளை சீதனம் பற்றி யாரிடமும் பேசுவதில்லை.
பாலா சார், வழக்கம் போல் நான் கேட்கும் மூன்று கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். ஒன்று, நீங்கள் திராவிட பாலாவாக இருந்தபோது செல்வி ஜெயலலிதா ஓர் ஆரிய பிராமணர் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை வெறுத்தீர்கள், விமர்சித்தீர்கள். இது உண்மைதானே? இரண்டு, திரு நரேந்திர மோடியின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? மூன்று, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது பற்றி உங்கள் கருத்து என்ன?
நான் திராவிட பாலாவாக இருந்தபோது ஜெயலலிதா ஒரு ஆரிய பிராமணர் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை வெறுத்தேன், விமர்சித்தேன். இது உண்மைதான். ஆனால் இப்போது நான் மாறிவிட்டேன். பிரபஞ்ச சக்தி பாலாவாகிவிட்டேன். இப்போது எனக்கு ஆரிய இனமும் திராவிட இனமும் ஒன்றுதான். நரேந்திர மோடிக்கு வாரிசு இல்லை, எனவே எதிர்காலமும் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது பற்றி எல்லோரும் கேட்கும் கேள்வியைத்தான் நானும் கேட்கிறேன். யார் அந்த சார்? மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.